எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varmas பேசுகிறேன். சற்று முன்பு ஒரு துயரமான ஒரு செய்தி. 6 நாட்களுக்கு முன்பு ராணிப்பேட்டை மாவட்டம் நெம்மேலி பக்கத்தில் இருக்கிற நெல்வாய் கிராமத்தை சார்ந்த 2 வன்னியர்களை பெட்ரோலை ஊற்றி 6 விடுதலை சிறுத்தையை சார்ந்த புறம்போக்குகளும் எரிச்சானுங்க. அந்த எரிப்புக்கு பிறகு அவங்க மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. அந்த சிகிச்சை பலனின்றி தம்பி தமிழரசன் அவர்கள் தவறிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி நமக்கு சற்று முன்பு கிடைச்சது. உண்மையாகவே என் மனசுக்கு அவ்வளோ பெரிய வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. ஏன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர்கள் இவ்வளோ பெரிய பாதிப்படைந்த விஷயம் கூட எந்த ஊடகங்களும் பெருமளவிற்கு பேசலை. இதே இடத்துல அந்த குறிப்பிட்ட விடுதலை சிறுத்தை சார்ந்தவர்களோ இல்லை அவர்களுடைய சமூகத்தை சார்ந்தவர்களையோ வன்னியர்கள் செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மீடியாக்களும் மிகப்பெரியதாக இதை பற்றி பேசியிருப்பாங்க. ஏன் தம்பி அவர்கள் மரணமடைந்த செய்தியை கூட எந்த ஊடகங்களும் வாயை திறந்து கூட ஒரு செய்தியாக கூட போடாது அப்படின்றது தான் நம்மளுக்கு இன்னும் மிக மிக வருத்தமான ஒரு செய்தியாக நம்ம பார்க்குறோம். அதை தாண்டி விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த தலைவர் திருமாவளவன் அவர்கள் இந்த 6 புறம்போக்குகளும் விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் கிடையாது அப்படின்னு ஒரு எக்ஸ் வலைதளத்தில் பதிவையும் போட்டிருந்தாரு. அவரெல்லாம் எங்கே போய் மூஞ்சி வச்சுக்கிறதுனே தெரியல. ஏன்னா அந்த 6 புறம்போக்குகளும் அந்த 6 பொறுக்கிகளும் அந்த 6 சாதி வெறி நாய்களும் உண்மையாகவே விடுதலை சிறுத்தையை சார்ந்தவர்கள் தான் அப்படின்னு ஒட்டுமொத்த இணையத்திலேயே பாமக சார்ந்தவர்கள் போட்டு வெளுத்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் தௌலத்தை தெரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா இவர்களெல்லாம் உண்மையாகவே சாதி ஒழிப்பு அப்படின்னு பேசிக்கிட்டு தெரியறதெல்லாம் வெறும் பகடை மட்டும்தான். புரியுதுங்களா? இவர்கள் சும்மா அது வாய் வார்த்தைக்காக சொல்லிக்கிட்டு ஊரை ஏமாத்திக்கிட்டு திரிகிற கூட்டம் மட்டும்தான்றத ஒட்டுமொத்த மக்களும் புரிஞ்சுக்கணும். அதை தாண்டி தம்பி தமிழரசன் அவர்களுடைய இந்த இறப்பின் பால் அந்த 6 புறம்போக்குகளை காவல்துறை கைது பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவர்கள் கொலை குற்றவாளிகளாக கூண்டில் நிறுத்தப்படணும். அதை தாண்டி அந்த 6 புறம்போக்குகளையும் கண்டிப்பாக மரண தண்டனை விதிக்கிற அளவுக்கு இந்த சமூகம் அவர்களை எடுத்துட்டு போய் சேர்த்தே தீரணும். புரியுதுங்களா? இதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியவே முடியாது. ஏன்னா சும்மா இருந்தவங்களை 6 பேர் சேர்ந்து சாதி வெறி தன்மையோட பெட்ரோலை ஊற்றி கொளுத்துறானுங்க அப்படின்னா அவனுங்கெல்லாம் இந்த மண்ணில் இருக்கணுமா அப்படின்ற விஷயத்த ஒட்டுமொத்த மக்களும் புரிஞ்சுக்கணும். சட்டத்தின் பால் அவர்களுக்கு தண்டனை மிகப்பெரியதாக கிடைக்கணும். அதுவும் மரண தண்டனையாக தான் கிடைக்கணும் அப்படின்ற விஷயத்த நாம சொல்லிக்க விரும்புகிறோம். கண்டிப்பாக ஒட்டுமொத்த வன்னியர்களும் இந்த விஷயத்த சமூக வலைதளத்தில் ஒவ்வொருவருமே பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக அந்த பொறுக்கிகளுக்கு மரண தண்டனை கிடைத்தே தீரணும். அதே சமயம் தம்பி தமிழரசன் அவர்களுடைய குடும்பத்துக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள் தான் நம்ம சொல்லிக்கணும். உண்மையாகவே மிக மிக வருத்தமான ஒரு செய்தியாக நாம் இதை பதிவு பண்ணுறோம்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.